எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, மீட்பவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்துல இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் உங்களை பார்ப்பதில் நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் உங்களோடு கூட சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். ஏன்னா ஒன்னு நாளாகமத்தின் புஸ்தகத்துல பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். ஆமென். ஆமா, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். மனுஷனுடைய நியாய தீர்ப்புக்கும் கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கும் மனிதனுடைய வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் சுபாவங்களுக்கும் எண்ணங்களுக்கும் குணத்துக்கும் கர்த்தருடைய செயல்களுக்கும் சுபாவத்துக்கும் எண்ணங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. தெய்வம் சொல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகள் கிடையாதுன்னு. சமூக வலைதளங்களை இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான செய்திகள்லாம் போயிட்டு இருக்குது. அந்த ஊழியக்காரர் அப்படி பண்ணிட்டாங்க, இந்த ஊழியக்காரர் இப்படி பண்ணிட்டாங்க, அவர் அதை செஞ்சாரு, இவர் இதை செஞ்சாரு. நான் சொல்கிறேன் தேவஜனமே, சத்தியத்தை பேச எங்க ஆளு கிடையாது. கர்த்தரை பேசுறதுக்கு இங்க ஆளு கிடையாது. அவர் அதை பண்ணாரு, இவர் இதை பண்ணாருன்னு பேசுறதுக்கு தான் எங்க ஆட்கள் இருக்கு. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்குது. உங்களுடைய சகோதரன் ஒருத்தன் அந்த மாதிரி இருந்தா அப்படின்னா அவனுக்காக நீங்க ஜெபிப்பீங்க. ஆனா புரிதல் இல்லாத விசுவாசிகளும் புரிதல் இல்லாத ஊழியக்காரங்களும் நிறைய இருக்கிறாங்க. எப்படி என்ன ஆசீர்வாதத்தை பேச, நன்மையை பேச, ஜீவனை பேசுறதுக்கு கர்த்தர் பலிபீடத்தையும் மைக்கையும் கொடுத்தாருன்னா அடுத்தவனை குறை சொல்லி பேசுறதுக்கும் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கும் தான் இங்க ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. கர்த்தருக்கு இது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கிறது. என்ன சிலருக்காக நான் வந்து அதுக்காக நீங்க நினைக்கலாம், சில அவருக்காக நீங்க வந்து இது பண்றீங்களான்னு. நான் யாருக்காகவும் இது பண்ணல, நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன். புரிஞ்சு கொள்ளுங்க தேவஜனமே, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். எப்படி? கர்த்தர் தான் நியாயாதிபதி. கர்த்தர் தம அவருடைய பார்வைக்கு நியாயமானதை செய்வார். எந்த அளவுல அளக்குறாங்களோ அந்த அளவுபடி அவர் அளப்பார். என்ன சூழ்ச்சிக்காரர்களுக்கு நான் சொல்லுகிறேன், இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சூழ்ச்சிக்காரர்களுக்கு நான் சொல்றேன், கர்த்தர் வந்து அவருடைய பார்வைக்கு நலமானதை செய்வார். ஒண்ணு. ரெண்டாவது விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கூட பிறந்த சகோதரர்களே குழியில தூக்கி போடுறாங்க. குழியில தான் தூக்கி போட்டாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு வர்றதுக்கு முன்னாடி குழியில இருந்து தூக்கி எடுத்து யார்கிட்ட இஸ்மவேலர் போறாங்க. எகிப்தியர் எகிப்தி எகிப்து தேசத்துக்கு சில வாசனை திரவியங்களை கொண்டு போறவங்க கிட்ட என்ன செஞ்சுறாங்க, வித்துடுறாங்க. குழியில போட்டா திருப்பி வந்துருவான்னு சொல்லிட்டு வித்துடுறாங்க. அடுத்த ஊருக்கு போயிரு, நீ கண்காணாத தேசத்துக்கு போயிரு அப்படின்ட்டு. நான் மறுபடியும் சொல்றேன், போன இடத்துல மேடு பள்ளங்கள் இருந்தாலும் அவன் கூட இருந்தவர் கர்த்தர். அதை மனசுல வைங்க, கேட்டீங்களா? இங்க யாருக்காகவும் நான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன், யாருக்காகவும் நான் வந்து ஜால்ரா அடிச்சு பேசுறேன் அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். நான் கர்த்தருடைய வார்த்தையை பேசுறேன். என் முன்பாக இருக்கிற தேவனுடைய சத்திய வசனம், நான் அந்த வசனத்தை பேசுறேன். ஏன்னா ஒருத்தன் தீமை, ஒருத்தன் வந்து கர்த்தருக்கு விரோதமானவனா இருந்தா கர்த்தர் பார்த்துக்கிடுவாரு.
என்ன, உங்களிடத்தில் பவர் இருக்குது, பணம் பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, சேனல்ஸ் இருக்குது ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கீழ்த்தரமான செயல்கள் செஞ்சீங்கன்னா அது ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, கர்த்தர் சொன்ன திருப்பி உங்ககிட்ட வரும் சரிங்களா? வார்த்தை ரொம்ப முக்கியம். பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் கர்த்தருக்குரியது. சோ நிறைய ஊழியக்காரங்க சொல்றாங்க, போறாம நம்மளுக்கு வரவே கூடாது. உன்கிட்ட போறாம இருந்துச்சுன்னா கர்த்தர் உன் கூட இடைவிடவே முடியாது. இருக்கிறதுல சந்தோஷப்படக்கூடிய ஊழியக்காரங்களா மாறுங்க. அவன் அப்படி இருக்கிறானே, எவனையும் பார்க்காதீங்க. முதல்ல இந்த பிரச்சனை வர மூலதாரணமே அடுத்தவனை பாக்குறதுனாலதான். உங்களுக்கு என்ன ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரு, உங்களுக்குள்ள என்ன தாளந்து இருக்கு, உன் தாளந்தை நீ புதைச்சி வைக்காம நீ எதை பயன்படுத்தினா கர்த்தர் உன்னையும் ஆசீர்வதிக்க போறாரு. நீ புதைச்சு வச்சுட்டு அவன் அப்படி பண்ணிட்டானே அவன் இப்படி பண்ணிட்டானேன்ட்டு வாயை பிளந்தா ஒண்ணும் கிடையாது. சோ அதனால தேவஜனமே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இன்னொரு பெரிய விஷயம், சமூக வலைதளங்கள்ல எப்படி சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப மோசமான சில விஷயங்களை செய்யாதீங்க. ரட்சிக்கப்படாதவர்களும் உலகத்தாரும் அதை பார்க்கும்போது ரொம்ப கேவலமா நினைக்கிறாங்க. கிறிஸ்டியன்ஸ் பாருங்க அப்படிங்க எப்படிங்கன்ட்டு ரொம்ப கேவலமா நினைக்கிறாங்க. அந்த மாதிரி செயல்களை செய்யாதீங்க. தேவதூஷணத்துக்கு உண்டான வழிகளை பண்ணாதீங்க. கர்த்தர் ரொம்ப வருத்தப்படுவாரு. மறுபடியும் சொல்கிற தேவஜனமே, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாரு. உங்களுடைய வாழ்க்கையிலையும் அப்படிதான், உங்களுடைய வாழ்க்கைக்கு நலமானதை கர்த்தர் செய்வாரு. யோசேப்பை போல அங்கலாய்க்கக்கூடிய வேதனைப்படக்கூடிய சூழ்நிலையில நீங்க இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக அந்த வார்த்தையை சொல்றாரு. எல்லா இக்கட்டுகளுக்கும் இடர்களுக்கும் உங்களை நீக்கலாக்கி ரட்சித்து உயர்த்த கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க, சத்திய வசனத்தை நம்புங்க, அதை அள்ளி பருகுங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில செயல்படும். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பலிப்பதாக. ஆமென்.